ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 17/9/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் 31 நாட்கள் கன்னிராசியில் வரப்போகிறார். கன்னிராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த 31 நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். 5, 7, 9 சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த 31 நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். 17/9/2024 முதல் 26/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது 27/9/2024 முதல் 9/10/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். நெக்ஸ்ட் 10/10/2024, அதாவது 10/10/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team, B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த 31 நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. உங்களுக்கும் நான் தான் சொல்லுவேன். என்னென்னா, தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ. ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதாவது இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா ரொம்ப விசேஷம்.
11ஆம் இடம் லாபம், லாபம் மட்டும்தான் வரும். ஆனால் இந்த 2ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். 3 இது வந்து அதுக்குள்ளே இருக்குது. என்ன? தனம், பணம் அதில் இருக்குது. வாக்கு, வாக்கு கண்டிப்பாக முக்கியங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை நிறைவேற்றணும். நம்ம அரசியல்வாதி கிடையாது. 1000 வாக்குறுதியை கொடுத்துட்டு 1 2 நிறைவேற்றிட்டு மற்றதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிடலாம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. ஒருத்தனுக்கு வாக்கு தான் ரொம்ப முக்கியம், வாக்கு சுத்தம் முக்கியம். அடுத்தது குடும்பம். குடும்பத்துக்காக தானாங்க உழைக்கிறோம் சொல்லுங்கள். குடும்பமே இல்லைன்னா அவன் ஏன் உழைக்க போகிறான் சொல்லுங்கள்? ஃப்ரீயாக இருப்பான், ஜாலியாக. அதான் இந்த பொலி காலம்பாங்களே, காளமாடு ஜாலியாக அந்த கோவில் காளைம்பாங்க, அது மாதிரி அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வரும். ஏன்னா கோவிலில் ஏதாவது உண்டை கட்டி கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு அது மாதிரி போயிட்டுருக்கோம், சுற்றிட்டு இருக்கோம், கவலை இல்லை. பட் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆத்மகாரகன் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷம். கடகராசி கடகலக்னம்னாலே விசேஷம். ஆக இந்த கடக ராசியில் பிறந்தவங்க ரொம்ப வெள்ளை மனது உடையவர்கள், எதையும் நம்பிடுவீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட், அதே சமயம் அதான் மைனஸ் பாயிண்ட்டும். தீர யோசித்து தான் நம்பணும், நம்பிடுறீங்க. அதனாலே சில பிரச்சனைகள் உங்களை தேடி வருது. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான்கிறது ரொம்ப விசேஷம். இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இதுவரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சனீஸ்வர பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அதனால தான் உங்களுக்கு தனவரவு ஓரளவுக்கு பரவாயில்ல வந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டிலே ஆட்சி அமைச்சு இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு உழைச்சலோ அந்த அளவுக்கு இன்சென்டிவ் அது இது எல்லாமே வந்துட்டு இருந்தது. பரவாயில்ல, ஏதோ ஒன்று சமாளிச்சுக்கிட்டீங்க, வந்துட்டீங்க. இப்போ அவர் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்து கேதுவுடன் இணைந்து உங்களோட முயற்சிகளை அப்படியே தூக்கி விட போகிறார். நல்லா கவனிங்க, முயற்சிகளை. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், என்னென்னா, ஒரு விதை போட்டால் ஒரு செடி முளைக்கும், 10 விதை போட்டால் 10 செடி முளைக்கும். கரெக்டாக? ஒரு விதை போட்டால் 10 செடி முளைக்குங்கிறது சாத்தியமே இல்லை. ஆக இந்த இடத்துல நீங்கள் முயற்சிகளை போடணும். முயற்சி கிடையாது, நான் சொல்லலை, முயற்சிகளை. இப்போ உத்தியோகம் தேடின்னு இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகத்துக்கு என்ன முயற்சி? இன்டர்வியூ நிறைய கம்பெனியாக போடுங்க, ஒன்று உங்களுக்கு கிளிக் ஆகும். ஒரு உத்தியோகம் கிடைச்சா போதும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் எப்படி பண்ணணும்னு நினைக்கணும். நீங்கள் எப்படி பண்ணினா விருத்தி அடையும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உட்காந்து ஆறு அமர யோசித்து இப்படி பண்ணினா வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வரணும். அந்த வகையில் உங்களோட முயற்சிகளை இந்த சூரிய பகவான் அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார், பலிக்க செய்வார். முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு மாதம். சூரிய பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா உடல் ஆரோக்கியம் தான்.
மற்றபடி மனசு தெளிவாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் தான் குழப்பத்தில் இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்தில் சனி வக்ரகதியாக இருந்தாலும் அஷ்டமத்து சனி. அதுதான் உங்களுக்கு சில நேரங்களில் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க, சில நேரங்களில் அப்படியே டல் அடிச்சு போயிடுறீங்க. இதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட். மற்றபடி தெளிவாக இருக்கீங்க, புத்தி தெளிவாக இருக்குது, கரெக்டாக. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டுருக்கார் அந்த குரு பகவான். அதெல்லாம் எப்போவுமே நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் கவனிச்சுக்கோங்க. ஒரு மைனஸ் பாயிண்டெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்காதீங்க. அதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணணுங்கிறத மட்டும் பாருங்கள். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார். ஏன்னா தொழில்னாலே தைரியம் வேணும். பயந்து போய் தொழில் பண்ண முடியாது, கரெக்டாக? எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான ஹோட்டல், அதுலேயும் நீங்கள் ஒருத்தராக வரணும் அப்படின்னா முயற்சி, உழைப்பு, தைரியம். அந்த தைரியத்தை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். ஏன்னா கூட கேதுவும் இருக்கார். மூன்றாம் இடத்துல கேது ரொம்ப விசேஷம். ஞானத்தை கொடுப்பார். இப்படி இப்படி பண்ணு வெற்றி அப்படின்னு. குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். கண்டிப்பாக சக்ஸஸ். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. தைரியமாக அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு உதவி வேணும்னா போய் தைரியமாக கேளுங்க. நோ ஹெசிடேஷன், தைரியமாக போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். 17/9/2024 முதல் 26/9/2024 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அற்புதமான காலம். வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களோட முயற்சிகளின் பேரில். உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொழிலை அப்படியே அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் உண்டாகும். அதேமாரி கூட்டாளிகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். இந்த நேரத்தில் சில பேருக்கு வந்து இந்த எப்போவோ கேட்டிருக்கீங்க தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் விருத்தி பண்ணணும் அப்படின்னு கடன், அந்த கடன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பேங்க்கு லோன் இல்லைன்னா தனியார் லோன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. 27/9/2024 முதல் 9/10/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மனசில் சந்தோஷம் இருக்கும், தைரியம் அதிகமாகும், உத்தியோகத்தில் கண்டிப்பாக உயர்வு கிடைக்கும். அதுமாதிரி இன்சென்டிவ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். தொழில் வியாபாரம் சில பேருக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். 10/10/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் ஆதரவாக இருப்பாள். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது குழந்தைகள் விளையாட்டுத்துறையிலையோ இல்லை படிப்புலையோ ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வருவாங்க. அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாதிரி மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். அதேமாதிரி சில பேருக்கு புனித பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதெல்லாம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகமும் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். எடுக்கிற காரியங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ.
ஞாயிற்றுக்கிழமை அம்மன் கோயிலுக்கு டைம் கேட்குறீங்களா? எந்த டைம் உங்களுக்கு ஃபேவர், அவ்வளோதான். உங்களுக்கு எப்போ முடியுறது? காலையில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, போயிட்டு சுவாமி தரிசனம் அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அம்பாள் கோயிலுக்கு போங்கோ, நிறைய அம்பாள் கோவில் நிறைய இருக்குது, போயிட்டு வாங்கோ. சரியா? இப்போ மதுரை அப்படின்னாலே மீனாட்சி அம்மன் கோயில், அங்கேயே பக்கத்துலேயே காமாட்சி அம்மன் கோயில், அதெல்லாம் போயிட்டு வாங்கோ. ஒவ்வொரு ஊர்லேயும் அம்மன் கோயில் தனியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். புற்றுக்கோயிலில் அம்பாள் தான், நாகாத்தம்மன், அது இது ஸ்ரீதேவி கருமாரி அம்மன், திருவேற்காடு எல்லாம் போயிட்டு வாங்கோ. திருவத்தியூர் வடிவுடை அம்மன், ஏகப்பட்டது. ஸோ இந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சூரிய ஹோரைன்னா இன்னும் விசேஷம். 6லேருந்து 7. உங்களுக்கு எல்லாம் டைமும் நான் சொல்லிட்டேன், உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் டைம் சொல்லிடுறேன். 6லேருந்து 7 போகிறது ரொம்ப விசேஷம். இந்த சூரிய ஹோரையில் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, அற்புதமான மாற்றம் வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு தைரியம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.